நிமிடம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 5 மினிட். விளாம்பட்டி 3 வெற்றி புள்ளிகள், தூத்துக்குடி 1 வெற்றி புள்ளிகள். மலைராஜன் நினைவுக்குழு ஏ புதூர்.
Last 4 minutes of play.
கடைசி 4 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 4 மினிட்ஸ். அண்ணே ரெடியா இருங்கண்ணே. Vellimalai sports club versus Malairajan நினைவுக்குழு ஏ புதூர். அதற்கு அடுத்த சுற்றாக சதீஷ் பாட்டன் செமினிவடி வெர்சஸ் சுதந்திரபுர கொடிக்குளம்.
Last 3 minutes of play.
கடைசி 3 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 3 மினிட். கடைசி 3 நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 3-3.
Last 2 minutes of play.
கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் 2 மினிட். கடைசி 2 நிமிடம். Time Thoothukudi third raid.
Third raid, third raid, third raid, third raid. தம்பி, டெக்னிக் பாயிண்ட் கொடுக்கணுமா?
சரிங்க சரிங்க.
அப்புறம் நீ வாட்டு உள்ள போய் நிக்கிற. எட்டாவது ஆள் உள்ள நிக்கலாமா? நிக்க கூடாதுல.
Red round.
Vilampatti 4 வெற்றி புள்ளிகள், தூத்துக்குடி 3 வெற்றி புள்ளிகள். Third raid, two right, third raid.
Third raid.
Vilampatti அணியினருக்கு third raid.
Vilampatti third raid, two right. தம்பி லைன் நம்பர் கீழே பாரியா. Last one minute of play.
கடைசி ஒரே நிமிடம். வீரணி கவனத்துக்கு லாஸ்ட் 1 மினிட். விளாம்பட்டி 5, தூத்துக்குடி 3. 2 புள்ளி முன்னிலையில் விளாம்பட்டி 5க்கு 3.
தம்பி கேப்டன் ஒன் ஆஃப் you Vilampatti.
Sir Vilampatti captain வராத வெயிட் பண்ணுங்க சார்.
போறா தம்பி.
ஒரு 6-3. தூத்துக்குடி 3.
தம்பி கேப்டன் லிப்சன் மடிக்க தூத்துக்குடி 3, விளாம்பட்டி 6. 6-3. வளர்ந்து வர பிள்ளையர் கத்துக்க எல்லாத்தையும். ஒரு ஆள் தள்ளி விட்டா வேலை முடிஞ்சிருச்சு. மேட்சை மாத்த போறாங்க.
மேட்சே முடிஞ்சு, மேட்சே முடிஞ்சு.